நாங்க இன்னைக்கு யாழ்ப்பாணத்துல கொக்குவில்ல இருக்க அடிசில் என்ற உணவகத்துக்கு தான் வந்திருக்கோம். கடைக்குள்ள வந்தாச்சு. இங்க ரிச்சான ஒரு ஃபீல் ஒன்று இருக்கு. இந்த கடை வந்து வித்தியாசமான ஒரு ஃபீல். ஃபுல்லா படங்கள் எல்லாம் ஏறி ஏசி எல்லாம் போட்டு லைட் எல்லாம் போட்டு அழகா இருக்கு இந்த இடம். ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நாங்க இன்னைக்கு யாழ்ப்பாணம் கொக்குவில்ல இருக்க அடிசில் உணவகத்துக்கு தான் வந்திருக்கோம். இங்க வந்து கணக்கா ஐட்டங்கள் இருக்காம், வளம் மாதிரியே கணக்கு ஐட்டங்கள் இருக்கு. உள்ள போய் எப்படி இருக்கு, டேஸ்ட் எப்படி இருக்கு, விலையில எப்படி இருக்கு, கடை எப்படி இருக்குன்ற எல்லாத்தையும் தான் உள்ள போய் பார்க்க போறோம். வாங்க உள்ள போய் பார்க்கலாம். அதுக்கு முதல்ல இந்த மாதிரியான வீடியோஸ் தொடர்ந்து பார்க்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை கொடுத்து விடுங்க. அண்ட் இந்த மாதிரியான கடைகள் எங்கேயும் இருந்தா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்தடுத்த வீடியோ ட்ரை பண்ணி பார்ப்போம். நீங்க இங்க ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. எது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு என்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்க இப்ப கடை எப்படி இருக்கு, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு உள்ள போய் பார்ப்போம். கடைக்குள்ள வந்தாச்சு. இங்க ரிச்சான ஒரு ஃபீல் ஒன்று இருக்கு. இந்த கடை வந்து வித்தியாசமான ஒரு ஃபீல். ஃபுல்லா படங்கள் எல்லாம் ஏறி ஏசி எல்லாம் போட்டு லைட் எல்லாம் போட்டு அழகா இருக்கு இந்த இடம். சாப்பாடு எப்படி இருக்குன்னு தெரியல. விலையெல்லாம் ஓகேவா இருக்கு. இங்க கொத்து, மற்றது இடியப்ப கொத்து, புட்டு கொத்து அப்படி கணக்கு ஐட்டங்கள் இருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் ஐட்டங்கள் ஆர்டர் பண்ணியிருக்கோம். வரட்டும், எப்படி இருக்கு, என்ன மாதிரி இருக்கு, சாப்பிட்டு பார்த்து போட்டு உங்களுக்கு சொல்றேன். இப்போதான் இது டைனிங் பண்ணிடுறாங்க போல இருக்கு. இதுக்கு முதல் ஆர்டர் மட்டும்தான் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போதான் டைனிங் இப்போ ஒரு இருந்து சாப்பிடக்கூடிய மாதிரியான ஒரு வசதி ஒன்று இப்போதான் கொஞ்சம் ரீசெண்டாக தான் செஞ்சுருக்காங்க. நீங்கள் இங்கே வந்து சாப்பிட்டுருந்தீங்கன்னா எப்படி இருந்துச்சு என்ன மாதிரி கமெண்ட்ல சொல்லுங்க. நான் சாப்பிட்டு பார்த்து போட்டு எப்படி இருக்கு என்றதை நான் சொல்றேன். முதல்ல சொன்ன மாதிரி நாங்கள் வந்து அடிசல் உணவகத்துக்கு வந்திருக்கோம். இது வந்து கொக்குவில்ல இருக்கு. இங்கே வந்து நாங்கள் நாசி கொராங் chicken தம் biryani புட்டு கொத்து மிக்ஸ் எடுத்திருக்கோம். மற்ற எக்ஸ்ட்ராவாக பாஸ்தா எடுத்திருக்கோம். இது வந்து இன்றைக்கு தான் புதுசாக அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஜெலோ ரைஸ் chicken டெவல், மற்ற chicken டெவல் எடுத்திருக்கோம். மிக்ஸ் ரைஸ், இவங்களோட ஸ்பெஷல் நூடுல்ஸும் எடுத்திருக்கோம். அதை விட ஜூஸ் ஐட்டங்கள் எடுத்திருக்கோம். எது டேஸ்ட் எப்படி இருக்குன்ற எல்லாத்தையும் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஓகே, வாங்க சாப்பிட்டு பார்ப்போம். ஸோ இந்த ஐட்டங்கள் வந்திருக்கு. இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஒவ்வொரு ஐட்டமாக கணக்கு ஐட்டங்கள் கிட்டத்தட்ட எட்டு ஐட்டம் எடுத்திருக்கோம் நினைக்கிறேன். அதில் பாஸ்தாவும் மற்ற இந்த நூடுல்ஸும் இந்த ஜெல்லோ ரைஸும் அதுதான் கொஞ்சம் ஸ்பெஷலாக எடுத்துனாங்க. மற்ற புட்டு கொத்து அது என்ன இவ்வளோ நாள் சாப்பிடாத ஒரு வீடியோவாக இருக்க போது. மற்றபடி எல்லா ஐட்டங்களும் கூடுதலாக சாப்பிட்டது. இந்த கடையில் எப்படி இருக்குன்றதையும் பார்க்க போகிறோம். முதலாவதாகவே தம் biryani. இந்த biryani தானே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், எனக்கும் பிடிக்கும். தம் biryani chicken. எஸ், chicken செம்மையாக அமைஞ்சிருக்கு. உண்மையாக நல்லா இருக்கு. முட்டை நைஸ். உண்மையாக தம் biryani நல்லாவே இருக்கும். இப்போ ரீசெண்டாக சாப்பிட்ட பிரியாணிகளை விட கொஞ்சம் பெட்டராக இருக்க மாதிரி இருக்குது. அடுத்தது புட்டு கொத்து. இது வந்து மிக்ஸ் மிக்ஸ் போட்டு கொத்து, chicken மற்றது நண்டு இறால் அப்படி எல்லாமே போட்டுப்பாங்க. மட்டன் புட்டு கொத்து ஓகே தான். புட்டு கொத்து எப்படி இருக்குமோ அப்படியே இருக்கும். புட்டு அந்த நாங்கள் வளமையாக சாப்பிட்ற புட்டு புட்டு தான் யாழ்ப்பாணத்தோட தேசிய உணவு. அந்த இடம் புட்டு நல்லா இருக்கும். புட்டு கொஞ்சம் ரஃப்பான மாதிரி ஒரு ஃபீல், அந்த புது புட்டு இல்லாத மாதிரி ஒரு ஃபீல். அதாவது காலையில் இல்லை இப்போ வந்து நாங்கள் அஞ்சு மணி ஒரு வேளை மதியம் போட்டதோ அப்படியே இருக்கலாம். டேஸ்ட் நல்லா இருக்குது. மிக்ஸ் தானே. ம் chicken எல்லாமே தாராளமாக போட்டிருக்காங்க. டேஸ்ட் நல்லா இருக்குது. மற்ற நூடுல்ஸ், இது வந்து அடிசில் இவங்களோட ஸ்பெஷல் நூடுல்ஸ் தான். சோசேஜ் தந்திருக்காங்க. chicken வளமையாக போடுறது. இதுலேயும் chicken வச்சுருக்காங்க, அதை விட எக்ஸ்ட்ராவாக சோசேஜ் தந்திருக்காங்க. ஐட்டம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நைஸ், நல்லா இருக்கு. ம் சோ சோசேஜ் செம்மையாக இருக்குது. ஏ நல்லா இருக்கு உண்மையாகவே நூடுல்ஸ் நல்லா இருக்கு வந்து. ம் ஓகே, அடுத்தது உங்களோட எல்லோ ரைஸ். இதுதான் எல்லோ ரைஸ். எல்லாருமே biryani போட போட ஒரு வீடியோஸ் போட போட biryani வந்து மஞ்சள் சோறு கொண்டு biryani பிரியாணின்றீங்கன்றாங்க. இதுதான் எல்லோ ரைஸ் ஒரிஜினலாகவே. மஞ்சள் சோறு, அதோட chicken chicken டெவலும் போட்டு, அதாவது ஒரு லெக் ஒன்று போட்டு அதோட டெவலாக போட்டு தந்திருக்காங்க. பார்க்க நல்லா இருக்குது. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வாசனை நல்லா தான் இருக்குது. ம் ம் நல்லா இருக்கும். வீட்டை நாங்கள் சாப்பிட்ற ஒரு சாப்பாடு இந்த மாதிரி இருக்குது. டேஸ்ட் செம்மையாக இருக்குது. இந்த chicken டெவலோட சாப்பிடும்போது வேறு லெவல்லையே இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதோட ஒரு குழம்பு கறி ஒன்றை விட்டு சாப்பிட்டா இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். chicken இவங்களோட chicken தான் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. அதோட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றது செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. ம் chicken டெவலும் தனியாக எடுத்துருந்தாங்க, அதோட மிக்ஸ் பண்ணி பார்ப்போம். இது வேறு, இது தனியாக எடுத்துருந்தாங்க. இந்த ம ஜெல்லோ ரைஸோட இவங்களே chicken டெவலோட தருவாங்க, ஒரு லெக்கோட, chicken லெக்கோட. ம் நைஸ், நல்லா இருக்கும். மிக்ஸ் கொத்து chicken சாப்பிட்டோம், மட்டன் சாப்பிட்டோம். இது வந்து மிக்ஸ் கொத்து. இது எவனுமே நான் ட்ரை பண்ணல, நான் தான் முதல் முதல். இவங்க எங்களோட வந்தவங்க ஒருத்தருமே நான் ட்ரை பண்ணல, நான் தான் ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ம் அது நல்லா தான் இருக்குது. பட் என்ன, இப்போ இதுக்கு முதல் சாப்பிட்ட ஐட்டங்கள் ரொம்பவே நல்லா இருந்தது. இதோட டேஸ்ட் எனக்கு கொஞ்சம் நார்மலாக இருக்க மாதிரி இருக்குது. ஓகே, அடுத்து நாசிக்கு ஒருக்கா ட்ரை பண்ணி பார்ப்போம். நாசிக் தான் வளமையாகவே ட்ரை பண்ணுறது, கூடுதலான வீடியோஸில் நான் ட்ரை பண்ணுறேன்டா அதுதான். ஜஸ்ட் இதுலேயே வந்து அன்னாசி வாசம் கொண்டு வருது. போன வீடியோ ஒன்று போட்டிருந்தேன் நான். அது மாதிரி ஒரு அன்னாசி வாசம் வருது, பட் அது நார்மலாக வருது. அதில் ஃபுல்லாக போட்டிருந்த வரைக்கும் எனக்கு அது கொஞ்சம் ஓவர் அடித்த மாதிரி இருந்துச்சு. இது கொஞ்சம் ஓகேவா இருக்குது. ம் ஓகே தான். ஓகே, அடுத்ததான் பாஸ்தா, chicken பாஸ்தா. ஃபோக்குன்னு வந்திருக்காங்க. ஜூஸ் பண்ண தானே வேணும், யூஸ் பண்ணி பார்ப்போம். சாரி, இது கொஞ்சம் சப்புன்னு இருக்க மாதிரி இருக்கு, எந்த ஒரு டேஸ்ட்டும் இல்லாமல். இந்த பாஸ்தா அப்படின்னா அப்படி தான் இருக்கும் போல். முதல் முதல் ட்ரை பண்ணுறது அப்படியா நார்மலாக இருக்க மாதிரி இருக்கும். உள்ளே போட்டு இந்த chicken நல்லா வந்துருக்கு, டேஸ்ட் நல்லா தான் இருக்குது. நான் பாஸ்தா பெருசாக ட்ரை பண்ண இல்லை, பேர் கொஞ்சம் புதுசாக இருக்கேன்னு ட்ரை பண்ணாங்க. ஒரு உரைப்பாக இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கலாம். பட் இது கொஞ்சம் சட்டிலாக இருக்க மாதிரி இருக்குது. பெரிய டேஸ்ட் ஒன்றும் தெரியல இல்லை, அந்த பாஸ்தாவோட டேஸ்ட் மட்டும் ராவாக இருக்க மாதிரி இருக்கும். வேறு என்ன என்ன ட்ரை பண்ணல. கடைசியாக chicken ரைஸ், சாரி chicken இல்லை மிக்ஸ் ரைஸ். இதில் இந்த கனவா போட்டிருக்காங்க.
ம் எஸ், ஓகே. பெரும்பாலும் எல்லாமே ட்ரை பண்ணிட்டோம், எல்லாமே நல்லா இருக்குது. இதோட chicken எல்லாம் பெரிய பெரிய டெவலப் போட்டிருக்காங்க. ஓகே, எல்லாமே நான் நல்லா இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது இவங்கடையில எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபர்ஸ்ட்டாக எதை சொல்கிறேன்னு குழப்பத்தில் இருக்குது. எல்லாமே நல்லா இருக்குது. தவிர chicken தம் biryani டேஸ்ட் ஓகேவாக இருக்குது, நல்லா இருக்குது. புட்டு கொத்து ஆவரேஜாக இருக்குது, புட்டு கொத்து நார்மலாக இருக்குது. இவங்களோட ஜெலோ ரைஸ் உண்மையாகவே நல்லா இருக்குது. இந்த மே இதோட chicken டெவலோட சாப்பிடும்போது வேறு லெவலில் டேஸ்ட்டாக இருக்குது. ப்ரைஸும்
நானூற்றி ஐம்பது ரூபா தானே. டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கு. எனக்கு பிடிச்சிருந்துச்சி. நீங்கள் வந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதோட சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாகவே இருக்குது, ஓகேவா இருக்குது. பாஸ்தா ரா ஒரு ராவான ஃப்ளேவரில் பெருசாக அந்த ஃப்ளேவர்ஸ் ஒன்றுமே வரல. சீஸ் போட்டிருக்காங்களா என்னன்னு தெரில. சீஸும் நார்மலாக போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதோட chicken chicken ஓகேவா இருக்கும். அந்த குழம்பா உரைப்பாக சாப்பிட்டவங்களுக்கு இது கொஞ்சம் நார்மலாக இருக்க மாதிரி இருக்கும். எல்லாமே நல்லாயிருக்கும். இவங்கள்ட்ட ஜூஸும் எடுத்துருந்தாங்க. இது மைலோ நினைக்கிறேன். அது இல்லாமல் மேங்கோ ஃப்ளேவர், லெமன், அவக்காடோ அப்படின்ற ஒரு அஞ்சு ஆறு ஐட்டம் எடுத்திருந்தாங்க. எனக்கு மைலோ பிடிக்கும்னு எடுத்தேன்னா மைலோ அது நல்லாவே இருக்குது. எல்லாமே நல்லா இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா அடிஷனல் கொக்கியில் இருக்க இந்த கடைக்கு வந்து ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு முதல்ல நீங்கள் ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா எப்படி இருந்துச்சு என்ன மாதிரின்றதை கொமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன இங்கே சாப்பாடு பிடிச்சிருந்துச்சுன்றதையும் கொமெண்டில் சொல்லுங்கள். இதே மாதிரியான இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். Okay, bye.